வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி முப்பத்தி ஒன்றில் உற்பத்தி காண்டம் திருவிளையாட்டு படலம் திருவிருத்தம் தொண்ணூத்தி ஒன்று முதல் நூத்தி இருபத்தி எட்டு வரை உள்ள திருவத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் திருவிளையாட்டுப் படலம். சேணலம் வந்த சோதிச் சிற்பர முதல்வயம் முன் மாண்ணலம் உற நீ கொண்டவான் பெரும் கோலம் தன்னை காணலம் அடியேம் காணக் காட்டிடல் வேண்டும் என்ன நீள்நலம் கொண்டு நின்ற நெடும் தகை அதனைக் கேளா. கருணை செய்து ஒளிகள் மிக்க கண்ணவர்க்கு அருளி செவ்வேள் அருணமார் பரிதி புத்தேளந்த கோடிகள் சேர்ந்து என்ன தருண் அவில் வீசி நின்ற தனது உருமுற்றும் காட்ட இரணியவரைக் கண்ணின்ற இந்திரன் முதலார் கண்டார். அடி முதல் முடியின் காரும் ஆறுமுகன் உருவம் எல்லாம் கடிது அவன் அருளால் நோக்கிக் கணிப்பிலா அண்டம் முற்றும் முடிவரும் உயிர்கள் யாவும் மூவரும் தேவர் யாரும் வடிவினில் இருப்பக் கண்டு வணங்கியே வழுத்திச் சொல்வார். அம்புவி முதலாம் பல் பேரண்டமும் அங்கு அங்கு உள்ள உம்பரும் உயிர்களும் யாவும் உயிரலாப் பொருள்களும் மாலும் செம்பது மத்தினோனும் சிவனோடும் செறிதல் கண்டோம் எம்பெருமானின் மெய்யோ அகிலமும் இருப்பதம்மா. அருகிலம் இந்நாள் காரும் அகிலமே நீயேயாகி உரை தரு தன்மை நீ வந்து உணர்த்தலின் உணர்ந்தாமன்றே. பிறவொரு பொருளும் காணேம் பெருமனின் வடிவமன்றி சிரயம் யாம் உனது தோற்றம் தெரிந்திட வல்லமோதான். முண்டகன் ஒருவன் துஞ்சமுராரி பேருருவாய் நேமிக் கண் துயிலகந்தை நீங்க கண்ணுதல் பகவன் எல்லா அண்டமும் மணிப்பூணாரமாகவே ஆங்கோர் மேனி கொண்டனன் என்னும் தன்மை குமரனின் வடிவில் கண்டே.
நாரணன் மலரோன் பன்னாள் நாடவும் தெரிவின்று ஆகி பேரழல் உருவாய் நின்ற பிரான் திருவடிவே போல் உன் சீர் உரு உற்றதம்மா தெளிகிலர் அவரும் எந்தை யார் அருள் எய்தின் நம் போல் அடிமுடி தெரிந்திடாரோ. அரியொடு கமலத்தேவும் ஆடல் செய் அகிலம் தன்னோடு ஒருவரை ஒருவர் நுங்கி உந்தியால் முகத்தால் நல்கி இருவரும் இகலும் எல்லை எடுத்த பேர் உரு நீ கொண்ட திருவுரு இதனுக்கு ஆற்றச் சிறியன போலும் அன்றே. ஆகையால் எம்பிரான் நீ அரு உருவாகி நின்ற வேகநாயகனேயாகும் எமது மாதவத்தால் எங்கள் சோகம் மானவற்றை நீக்கிச் சூர் முதல் தடிந்தே எம்மை நாகமேல் இருத்து மாற்றால் நண்ணினை குமரனே போல். எவ்வுருவினுக்கும் ஆங்கோர் இடனது ஆய்வுற்ற உந்தன் செவ்வுருவத்தினைக் கண்டு சிறந்தனம் அறம் பாவத்தின் அவ்வுருவத்தின் துப்பும் அகலுதும் இன்னும் யாங்கள் எவ்வுருவத்தில் செல்லேம் வீடு பேறு அடைதும் அன்றே. இணையென வழுத்திக் கூறி இலங்கு எழில் குமரமூர்த்தி தனது பேருருவை நோக்கி சதமகன் முதலா உள்ளோர் தினகரன் மலர்ச்சி கண்ட சில் உணர் உயிர்கள் என்ன மனமிக வெறுவ கண்கள் அலமரமயங்கிச் சொல்வார். எல்லையில் ஒளி பெற்றென்றால் எந்தை நின் உருவம் என்னும் கொல்லுவது அன்றால் காண ஒளி இழந்து உலைந்த கண்கள் அல்லதும் பெருமை நோக்கி அஞ்சுதும் அடியம் உய்யத் தொல்லையின் உருவம் கொண்டு தோன்றியே அளித்தீ என்றார். என்று இவை புகன்று வேண்ட எம்பெருமான் அருளால் வான் போய் நின்ற பேருருவம் தன்னை நீத்து அறுமுகத்தோனாகி தொன்று உளவடிவத்தோடு தோன்றலும் தொழுது போற்றி குன்று இரும் சிறைகள் ஈர்ந்த கொற்றவன் கூறலுற்றான். தொல்நிலை தவாது வைகும் சூரனே முதலா உள்ள பொன்னலர் உயிரை மாற்றி உம்பரும் யானும் பாங்கர் மன்னி நின்று ஏவல் செய்ய வானுயர் துறக்கம் நண்ணி என் அரசி இயற்றியந்தாய் இருத்தி என் குறை ஈது என்றான். இகமொடு பரமும் வீடும் ஏத்தினர் குலப்புறாமல் அகன் அமரருளால் நல்கும் மறுமுகத்தவர்க்கு தன் சீர் மகபதி அளிப்பான் சொற்ற வாசகம் சுடர் ஒன்று அங்கி பகவனுக்கு ஒருவன் நல்கப் பராவிய போலுமாதோ.
வானவர் கோனை நோக்கி வரிதுர நகைத்துச் செவ்வேள் நீ நமக்கு அளித்த தொல்சீர் நினக்கு நாம் அளித்தும் நீவீர். சேனைகளாக நாமே சேனையம் தலைவனாகி தானவர் கிளையை எல்லாம் வீட்டுதும் தளரேல் என்றான். கோடலம் கண்ணி வேய்ந்த குமரவேள் இணைய கூற ஆடியல் கடவுள் வெள்ளை அடல் களிற்று அண்ணல் கேளா வீடு உற ஆவுணரெல்லாம் வியன் முடி திருவினோடும் சூடினன் என்ன போற்றி சுரரொடு மகிழ்ச்சி கொண்டான். அருமுகத்தேவை நோக்கி அமரர் கோன் இந்த அண்டத்துறை தருவரைகள் நேமி உலகு உயிர் பிறவும் நின்னால் முறை பிழர்ந்தனவால் இந்நாள் முன்பு போல் அவற்றை எல்லாம் நிறுவுதி என்னலோடும் நகைத்து இவை நிகழ்த்தல் உற்றான். இன்னதோர் அண்டம் தன்னில் எம்மில் வேறு உற்ற எல்லாம் தொன்னெறியாக என்றோர் தூமொழி குமரன் கூற முன்னுரு பெற்றித்தான முறை இறந்து இருந்தது எல்லாம் அந்நிலை எவரும் நோக்கி அற்புதம் அடைந்து நின்றார். நிற்கும் எல்லையின் நிலத்திடையாகி பொற்கெனத் திகழ் பொறுப்பிடை மேவும் சில்குணக்குரிசில் சேவடி தாழூச் சொர்க்க நாடுள சுரேசன் உரைப்பான். ஆண் தகை பகவாரணமின்னூல் பூண்ட நின்னடிகள் பூசனை ஆற்ற வேண்டுகின்றும் வினையே மது செய்ய ஈண்டு நின்னருளை ஈகுதி என்றான். என்னலும் குகன் இசைந்து நடந்தே பொன்னினால் உயர் பொறுப்பினை நீங்கி தன்ன தொன்கையிலை சார்ந்திடுஞாங்கர் மன்னி நின்றது ஓர் மால்வரை புக்கான். குன்று இரும் சிறை குறைத்தவன் ஏனோர் ஒன்றியே தொழுதுவப்பு உளம் எய்தி என்றும் நல் இளையன் ஆகிய எம்கோன் பின்தொடர்ந்தனர் பிறங்கலில் வந்தார். சூரல் பம்பு துரு கல் முழை கொண்ட சாரல் வெற்பினிடை சண்முகன் மேவ ஆறும் விண்ணவர் அவன் கழல் தன்னை சீரி தர்ச்சனை செயற்கு முயன்றார். அந்த வேலை அமரர்க்கு இறைதம் கண் முந்து கம்மியனை முன்னுற அன்னான் வந்து கை தொழலும் மந்திரம் ஒன்று நந்தமாநகரின் நல்கிவன் என்றான். அருக்கர்த்தம் தொகை அனைத்தையும் ஒன்றா உருக்கி ஆற்றியன ஒண்மணி தன்னால் தருக்கிளர்ந்து உலவு செய்யதோர் கோயில் பொறுக்கு என புனைவர் கோன் புரிகுற்றான்.
குடங்கற் போலும் மகுடம் கெழுவுற்ற இடம் கொள்கோபுர இருக்கையின் நாப்பண் கடம் கலுந்திடும் கரிக்குருகு உண்ணும் மடங்கல் கொண்டது ஓர் மணித்த விஷீந்தாள். ஈந்த எல்லை தனில் இந்திரன் ஏவ போந்துவான் நெறி புகுந்திடு தூநீர் சாந்த மாமலரழல் புகையாதி ஆய்ந்து தந்தனர்கள் அண்டர் பல்லோர். அன்ன காலையில் அண்டர்கள் மேலையோன் சென்னியாறு உடைத்தேவனை வந்தியா உன்னதாளரு சித்தியா முய்த்திட இன்னிகேதனம் ஏகுதினி என்றான். கூற்றம் மன்னது உட்கொண்டு விண்ணோரெலாம் போற்ற மந்திரம் புக்கு நனந்தலை ஏற்றரித்தொகை ஏந்து எழில் பீடமேல் வீற்று இருந்தனன் வேதத்தின் மேலையோன். ஆன காலை அமரர்கள் வாசவன் ஞான நாயக நாங்கள் உனக்கு ஒரு தானையாகும் தலைவனை நீ எனா வான நீத்தத்து மஞ்சனம் மாட்டினார். நுதுமல் பெற்றிடு நுண் துகில் சூழ்ந்தனர். முதிய சந்தம் முதலம் அட்டித்தனர். கதிரும் நல் பொன் கலன் வகை சாத்தினர். மதுமலர் தொகை மாளிகை சூட்டினார். ஐவகைப்படும் ஆவியும் பாழிதம் மெய் விளக்கமும் வேறு உளபான்மையும் எவ்வெவர்க்கும் இறைவர்க்கு நல்கியே செவ்விது அர்ச்சனை செய்தனர் என்பவே. புரந்தரன் முதல் புங்கவர் தம் உள்ளத்து அறந்தை நீங்க அர்ச்சனை செய்து பின் பரிந்து தாழ்ந்து பரவலும் ஆயிடை கரந்து வள்ளல் கைலையில் போயினான். வெற்பின் மிக்கு உயர் வெள்ளியம் பொற்றையில் சிற்பரன் மறைந்து ஏகலும் தேவரும் பொற்பின் மிகு மேதகு பொன்னகர் அண்ணலும் அற்புதத்துடன் அவ்வரை நீங்கினார். ஈசன் மைந்தன் இளையன் இமையவர் பூசை செய்யப் பொருந்தலின் அவ்வரை மாசையில் கந்தவரை என யாவரும் பேச ஆங்கு ஒரு பெயரினைப் பெற்றதே. ஆன கந்தவடுக்கலை தீர்ந்து போய் வான மன்னன் மனோவதி நண்ணினான். ஏனை வானவர் யாவரும் அவ்வவர் தானம் எய்தினர் தொன்மையில் தங்கினார். உயவல் ஊர்தி கொண்டு ஓய் என முன்னரே கைலையம் கிரியேகிய கந்தவேள் பயிலும் வீரரும் பார்கிடமள்ளரும் அயலின் மேவர ஆயிடை பழகினார்.
மீண்டும் பகுதி முப்பத்தி இரண்டில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.